கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபம், இந்த அற்புதமும் அதிசயமுமான அதிகாலை ஜெபம் நிச்சயமாய் சோர்ந்து போயிருக்கிற அநேகரை, ஐயா தளர்ந்து சோதனைகளினாலும் வேதனைகளினாலும் தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையை நிச்சயமாய் மாற்றும். அதை மாற்றி அவர்களை எல்லா சோதனைகளையும் சாதனைகளாய் ஆக்கும்படியாய், எல்லா சோதனைகளில் இருந்து ஜெயம் கொள்ளும்படியாய் ஒரு மகா பெரிய மாற்றத்தை, வாழ்க்கை சரித்திரத்தை மாற்றும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சவால்கள் இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் எத்தனை சவால்கள், சோதனைகள், உபத்திரவங்கள் மத்தியிலே தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாய் வெட்கப்பட்டு போவதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் யாவையும் யாவையும் பிரகாசமடைந்ததன என்று வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எத்தனை சோதனைகள், ஆபத்துகள், எத்தனை துயரங்கள், போராட்டங்கள் இருந்தாலும் சரி, நிச்சயமாய் அங்கே இருந்து சர்வ வல்லமையுள்ள தேவனை, அவருடைய சமூகத்தை, அவருடைய அவருடைய சன்னிதானத்தை நீங்கள் நோக்கி பார்த்து இந்த அதிகாலை ஜெப வேளையிலே, அதிகாலையிலே என் தேவன் எனக்கு என்ன சொல்ல போகிறார், இந்த நாளிலே என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார், என்ன காரியத்தை என்னோடு பேச இருக்கிறார் என்ற தாகத்தோடும் அவர் மீது இருக்கிற வைராக்கியம் அன்போடும் நீங்கள் வந்து காத்திருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். எத்தனை பிரச்சனை சோதனைகள் வருகிறது என்பது காரியம் அல்ல. இந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் தப்பிச் செல்லும்படியாய் யார் உங்களை விடுவிக்க முடியுமோ, யார் உங்களை எல்லா பிரச்சனைகளும் ஆபத்துகளிலும் இருந்து ஜெயம் கொள்ள செய்ய முடியுமோ, யார் உங்களை எல்லா இக்கட்டுகள் இடர்பாடுகளில் இருந்து அழிவு நின்று உங்களை பாதுகாக்க முடியுமோ, அவரை நோக்கி அவர் பக்கமாய் வந்துவிட்ட பொழுது நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கை சரித்திரம் நிச்சயமாய் மாறும். அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதிருங்கள், எந்த விதத்திலும் பயப்படாதிருங்கள், சந்தேகப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. அன்று பாருங்க, நடுக்கடலிலே ஆழ்ந்து போகும் தருவாயில் இருந்த பேதுருவை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? ஓ மைட்டி காட். என்னையா அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நான் தான் உன் அருகில் இருக்கிறேனே. சமுத்திரத்தையும் வானத்தையும் வானத்தில் உள்ள எல்லாவற்றையும் இந்த பூமியையும் பூமியிலே காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள் தோன்றினவைகள் தோன்றாதவைகள் எல்லாவற்றையும் படைத்து காத்து ரட்சித்து வருகிற சர்வ வல்லவர் உன்னோடு இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட்டாய் என்று கேட்டாரே. அன்று சீசர்கள் எல்லோரும் படகிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது பாருங்கள், கொடும் காற்றும் கொடும் காற்றும் மழையுமாய், ஓ பயங்கரமான புயற்காற்றும் கடல் கொந்தளிப்புமாய் அந்த படகும் அந்த சீஷர்களும் அழிந்து போகும் தருவாயில், ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிற அளவிலே அந்த சூழ்நிலை போய்விட்ட பிறகும் கர்த்தர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டியதோடு அவர் சொன்ன அற்புதமான வார்த்தைகள், ஏன் அற்ப விசுவாசிகளே, ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? Wow, glory. அப்ப சந்தேகம் மாத்திரம் படாம இருங்க. எந்த சோதனைகள், வேதனைகள், துயரங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், சவால்கள் வந்தாலும் சந்தேகப்படாதிருங்கள். விசுவாசத்தோடு தைரியமாயிருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளை. அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையிலே எந்த சோதனையும் உங்களை மேற்கொள்ளாமல், எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களை மேற்கொள்ளாமல் நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் விசுவாசத்தோடு தைரியமாய் பொறுமையோடு திட நம்பிக்கையாய் தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் எந்த அழிவும் உங்களை நெருங்காது. ஹல்லேலூயா. அந்த லாசரு மரித்து போனானே ஐயா, நான்கு நாள் ஆயிற்றே, அவன் அவன் சரீரமெல்லாம் நாற்றமாய் அழுகி போயிருக்குமே, இனி ஒன்றுமே செய்ய முடியாதே. அந்த சூழ்நிலையில் இருந்த பிறகும் அதை பற்றி பேசிய அந்த மார்த்தாளுடன் கர்த்தர் சொல்லுகிறார், ஓ நீ, நான் உனக்கு சொல்லவில்லையா, நான் உனக்கு சொல்லவில்லையா, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். ஓ குளோரி. அப்ப என்னையா வேணும்? மரித்து போனான், எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, சுத்தமாய் முடிந்து எல்லாம் எல்லாம் திவால், எல்லாம் முடிந்து விட்டது. அந்த சரீரம் அழுகி நாறி போய்விட்டது, நான்கு நாள் ஆகி போய்விட்டது. ஆனாலும் ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனாயிரம் பிரச்சனைகள் உங்களை சோர்வடைய செய்வது போல் வந்து சேர்ந்தாலும் சரி, இந்த கர்த்தரை நம்புங்கள். இவர்தான் ஆண்டவர், இவர்தான் ரட்சிக்கிறவர், இவரே நம்மை ரட்சிப்பார், இவரே நம்மை விடுவிப்பார், இவருக்காகவே காத்திருந்தோம் என்று தைரியமாய் காத்திருங்கள். தைரியமாய் விசுவாசத்திலே நீங்கள் காத்திருக்கும் பொழுது அந்த விசுவாசமே உங்களை ரட்சிக்கும். விசுவாசிக்கிற உங்களுக்கு கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று கர்த்தரே உங்களை குறித்து சொல்லுவார். ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஏற்ற காலத்திலே அவரே அவரே உங்கள் கவலைகளை கண்ணீர்களை எல்லாம் துடைத்து அவரே ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்துவார். மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாமல், எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதபடி தைரியமாயிருங்கள். பாருங்கள், ஏசாயா நாற்பது இருபத்தி ஏழிலே, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்லுவானேன்? நீ அப்படி சொல்லுவது என்ன? ஐயா, என் வழிகள் கர்த்தருக்கு மறைவாயிற்று, கர்த்தர் எனக்கு நன்மை செய்ய கூடாமற் போய்விட்டது, கர்த்தர் எனக்கு தூரமாய் போய்விட்டார். ஐயா, என் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது, என் ஜெபங்கள் பரலோகத்தை எட்டாமல் போகிறது, நானோ துக்கத்திலும் துயரத்திலும் இருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகளும் ஆபத்துகளும் சோதனைகளும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைகிறதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், எப்படி நீங்கள் சோர்ந்து போக முடியும்? ஐயா, சிருஷ்டித்த பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைகிறதும் இல்லை. இதை நீ அறியாயோ? ஐயா, அவர் சோர்ந்து போகாம இருக்கலாம், அவர் இளைப்படையாமல் இருக்கலாம், நான் என்னையா பண்றது, என் நிலைமை என்னன்னு தெரியுமா என்று நீங்கள் கேட்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். இந்த புதிய உடன்படிக்கையின் புதிய ஏற்பாட்டின் பிள்ளைகளாய் காணப்படுகிற நீங்கள் நிச்சயமாய் கிறிஸ்துவானவரே உங்களுக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் வாசமாயிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் நீங்கள் அல்ல, உள்ளான ஒரு மனிதன், உள்ளான ஒரு மனிதன் உங்களுக்குள்ளே இருக்கிறான். ஐயா, அந்த தேவ மனிதன் பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் உங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறான். கிறிஸ்துவின் ஆவியானவரே உங்களுக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் வாசமாய் இருக்கும் பொழுது நீங்கள் சோர்ந்து போவது சாத்தியமல்ல, நீங்கள் இளைப்படைவது சாத்தியமல்ல. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை ஓ கர்த்தருடைய புத்தியும் அவருடைய திட்டமும் அவருடைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஆராய்ந்து முடியாதது என்பதை மறந்து விடாதிருங்கள். இவரோ சோர்ந்து போகிறவனுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ளே உங்களோட உங்களுக்குள் இருக்கிறவரோ சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற சர்வ வல்லமை உள்ள தேவன். நிச்சயமாய் நீங்கள் எங்கே எங்கே சோர்ந்து போனீர்களோ, எந்த எந்த இடத்திலே நீங்கள் சோர்ந்து சங்கடத்திலும் கவலையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் அமிழ்ந்து போனீர்களோ அங்கே இருந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கிறதாய் கடந்து வருகிறது. ஐயா, உங்களுக்குள்ளே இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பார்க்கிற, கேட்கிற, சந்திக்கிற எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் சோர்ந்து போகிற உங்களுக்கு பலனை கொடுப்பார். மாத்திரமல்ல, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். நிச்சயமாய் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. ஓ, நிச்சயமாய் இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போகலாம், வாலிபரும் இடறி விழலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் நீங்களோ உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த அற்புதங்களின் ஆண்டவரோ இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. ஹல்லேலூயா. நீங்களோ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களோ உங்கள் பிள்ளைகளோட குடும்பத்தோட புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே எழும்புவீர்கள். ஐயா, நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டீர்கள். நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டீர்கள். நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்தாலும் அதை நீரூற்றாக்கி தண்ணீரூற்றாக்கி கொள்வீர்கள். மழையும் குளங்களை நிரப்பும். ஏனென்றால் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. அவர் கண்ணீரை களிப்பாக்கி ஓ உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எங்கும் எதிலும் எங்கேயும் இடறிவிடாதபடி அவர் தம்முடைய சிறகுகளினால் உம்மை உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் மூடுவார். நிச்சயமாய் அவருடைய தூதர்கள் உங்களை பாளையம் இறங்கி உங்கள் ஆபத்து காலத்திலே பாதுகாப்பார்கள். சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயமாய் அவருடைய தூதர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை உங்கள் தங்கள் உள்ளம் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எங்கும் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதில்லை, எங்கும் தவறி போவதில்லை, தடை இடறி விழுவதில்லை. தூதர்களே உங்களை, தேவ தூதர்களே, ஜீவனுள்ள தேவனுடைய தூதர்களே உங்களை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவார்கள். அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்காய் காத்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் புதுபலன் அடைவீர்கள். சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயமாய் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவீர்கள். ஓ மைட்டி காட், இது போன்ற அற்புதமான காரியங்கள் தான் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் நிச்சயமாய். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள்.
எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். உங்களை ஆதரிக்கிறவர், உங்களை உயர்த்துகிறவர், உங்களை மேன்மைப்படுத்துகிறவர் என்றென்றுமாய் உங்களோட இருக்கிறார். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களை விட்டு அவர் பிரிவதும் இல்லை. நிச்சயமாய் உங்களோடே இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை உயர உயர பறக்க வைப்பார். நீங்கள் அநேக ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக நிச்சயமாய் நிச்சயமாய் ஆச்சரியமும் அதிசயமுமான ஒரு நல்ல சாட்சிகளாக எழும்புவீர்கள். மாற்றமே இல்லை. ஆதலினால் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வைப்படுத்துங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியாய் நீங்கள் அவரை உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் சோர்ந்து போகாதபடி, நீங்கள் சோர்ந்து போகாதபடி, நீங்கள் இளைப்படைந்து போகாதபடி, உங்களுக்காய் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு உங்களுக்கு எதிராய் இருக்கிற, உங்களுக்கு சவாலாய் இருக்கிற சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு எல்லா கோணலும் எல்லா கோணலும் மாறுபாடானவைகளும் கரடு முரடானவைகளும் செவ்வையாகி எல்லாம் சமமாக்கப்படும். ஓ மைட்டி காட், கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும் என்று கர்த்தருடைய வாக்கு உரைக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் எல்லார் கண்களுக்கும் முன்பாக உங்களை உயர்த்த போகிறார். உங்களை அறிந்த தெரிந்த எல்லோருக்கும் முன்பாக நீங்கள் மேன்மையும் மகிமையும் அடைய போகிறீர்கள். நிச்சயமாய் இது சம்பவிக்கும். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். இந்த வாரம் நடக்க போகிற ராணிப்பேட்டை மற்றும் இந்த மாதம் கடைசியில் நடக்க போகிற ஆம்பூர் கூட்டங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே அதிகாலையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள், ஐயா கர்த்தாவே, நீர் எங்கள் வாசல்களிலே பிரவேசிக்கும்படியாய், எங்கள் இருதயங்களிலே பிரவேசிக்கும்படியாய், என் தெய்வமே நீர் எங்கள் பாளையத்திற்குள்ளே உலாவும்படியாய், கர்த்தாவே உமக்கு வழியை ஆயத்தப்படுத்தப்படும்படியாய், அவாந்தர வெளியிலே அவாந்தர வெளியாய் இருக்கிற என் குடும்பத்திலே என் வாழ்க்கையிலே எங்களுடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணும்படியாய் உம்முடைய சமூகத்திலே இந்த அதிகாலை ஜெபத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. பரம தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்காய் பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படட்டும். எந்த எந்த பிள்ளைகள் பலகீனமாய் சோர்ந்து போய், எந்த எந்த பிள்ளைகள் பல பயத்திலும் அவிசுவாசத்திலும் தேவனுக்கு தூரமாய் அல்லது பாவத்தின் பிடியில் வாதை நோய் துன்பங்களின் பிடியிலே அகப்பட்டிருக்கிறார்களோ அந்த பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படட்டும்.
இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற சவால்களும் தொந்தரவுகளும் துன்பங்களும் எதிரிகளும் ஓ சகல மலைகளைப் போன்று காணப்பட்டாலும் சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் இவர்கள் வழிகளெல்லாம் ஒருவேளை கோணலும் கரடு முரடானவைகளுமாய் காணப்படுமே ஆனால் இன்று என் தேவனாகிய கர்த்தர் கோணலானவைகளை செவ்வையாக்குவீராக, கரடு முரடானவைகளை சமமாக்கும்படியாய் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, சொந்த ஜீவிதத்திலே, கையின் பிரயாசங்களிலே, இவர்கள் பண விஷயங்களிலே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை ஐயா ஸ்தோத்திரம் டேடி, அப்படியாய் கர்த்தரின் மகிமை இவர்கள் மீதும் இவர்கள் குடும்பத்தின் மீதும் வெளியரங்கமாய் காணப்படும்படியாய் மாம்சமான யாவரும் அறிந்த தெரிந்த ஊரார் உறவினர் உற்றார் யாவரும் அதை ஏகமாய் காணும்படியாய் என் தெய்வமே ஒரு பெரிய மாற்றம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நாற்பது பத்திலே சொல்லப்பட்டபடி இதோ கர்த்தராகி ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார், அவர் தமது புய பலத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்திற்கு முன்பாக செல்லுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே என் தேவனாகி கர்த்தர் என் அன்பு சகோதர சகோதரிகளையும் பிள்ளைகளையும் ஆதரித்து பாதுகாப்பதற்காக இவர்களுக்கு இருக்கிற எல்லா உபத்திரவங்கள், துன்பங்கள், சோதனைகள், எதிர்ப்புகளில் இருந்து இவர்களை விடுவிக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தரையோ கர்த்தராகி ஆண்டவரே பராக்கிரமசாலியாய் இறங்கி வாரும் உம்முடைய பிள்ளைகளுக்காக. வழக்குகள், வம்புகள், குழப்பங்கள், ஆமென் ஆண்டவரே, குடும்ப பிரிவினைகள், ஆபத்துகள், சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை விடுவிக்கும்படியாய் எங்கள் கர்த்தராகி ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவீராக. ஐயா, உம்முடைய புய பலத்தினால் அரசாளும்படியாய் என் தெய்வமே ஐயா, நீர் கொடுக்கிற, நீர் அளிக்கிற பலன் உம்மோட கூட வருகிறது. நீர் கொடுக்கிற பிரதிபலன் ஐயா உமக்கு முன்பாக வருகிறது, முகத்திற்கு முன்பாக வருகிறது என்று வாசிக்கிறோமே. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் இந்த இடைஞ்சல்கள், துக்கங்கள், துயரங்கள், ஆபத்துகள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு மாற்றமும் மகிமையை உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போயிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், எந்த காரியத்திற்காய் சோர்ந்து போய் கண்ணீரும் கவலையும் கஷ்டமுமாய் இருக்கிறார்களோ, இவர்கள் கண்ணீர்கள் யாவையும் என் தேவனாகி கர்த்தர் துடைக்கும்படியாய், இவர்கள் மன கிளேசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடும்படியாய், என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் தீவிரமாய் இறங்கி வரும்படியாய், என் தேவனாகி கர்த்தருடைய கிருபை தீவிரமாய் இறங்கி வரும்படியாய் ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் வழிகள் கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும், ஐயா எங்கள் நியாயம் எங்கள் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் சொல்லி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளின் மீது ஒரு பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவனே, நீர் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைகிறதும் இல்லை.
ஐயா, நாங்கள் இதை அறியோம். ஆனாலும் இன்று என் தேவனாகிய கர்த்தர் எங்களோட பேசி சோர்ந்து போகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுக்கும் நீரே பலன் கொடுத்து ஐயா, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிறீர். இவர்களுடைய பிள்ளைகளும் இவர்களுமாய் வாழ்ந்து ஐயா எல்லா நெருக்கடிகள், சிக்கல்கள், சோதனைகள், உபத்திரவங்களிலும் இருந்து விடுபட்டு கழுகுகளைப் போல உயரே உயரே பறக்கும்படியாய் எல்லா நஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், பண நெருக்கடிகள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்கள் விடுபட்டு ஐயா கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் புது பலன் அடைந்து விடுதலை அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே எழும்பும்படியாய் எந்த வாதை நோய் துன்பங்களும் இவர்களை தொடாதபடி, எந்த பலகீனமோ உடல் சோர்வு அசதிகளோ இவர்களை நாசப்படுத்தி விடாதபடி, எல்லா மந்திர பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகளும் உடையும்படியாய், எல்லா மந்திர மாந்திரிக பில்லி சூரிய சதி சூனியங்களின் சிறையிருப்புகளில் இருந்து இவர்கள் விடுபட்டு கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்பும்படியாய் என் தெய்வமே உங்க அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் சுவாமி. எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பூரணமாய் தீவிரமாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கட்டுகளும் மாறட்டும், பிசாசின் வல்லமைகள் நிர்மூலமாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, என் அன்பு சகோதரியும் சகோதரியுடைய பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்து தேவ சமூகத்திலே மிகுந்த பெரிய சாட்சியுடையவர்களாய், ஆமென் ஆண்டவரே, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும் இவர்கள் மூலமாய். ஆமென். எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத ஓ பெரிய காரியங்களையும் செய்கிறவர் நீர் என்பதை நீர் இவர்களுக்கு செய்ய போகிற மகிமையான காரியங்கள் மூலமாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் இவர்கள் குடும்பமும் ஓ புறஜாதிகளும் கூட அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும். ஐயாதை மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணட்டும். கர்த்தாவே, உம்முடைய வாக்கு சொன்ன காரியங்கள் எல்லாம், வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். அதற்கு விரோதமாய் இருக்கிற எல்லா அந்தகார சக்திகளும் அழிந்து போகும்படியாய், அதற்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பிசாசின் ஆதிக்கங்களும் நிர்மூலமாய் போகும்படியாய் உம்முடைய ஜனத்தை ஆற்றவும் ஆற்றவும் தேற்றவும் ஐயா, உம்முடைய ஜனத்தோடு உம்முடைய ஜனத்திற்காக வழக்காடவும் யுத்தம் செய்யவும் என் தேவனாகிய கர்த்தரே, நீரே பராக்கிரமசாலியாகிய எங்கள் ஆண்டவர் இறங்கி வரும்படியாய், இவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லும்படியாய், தடைகளை உடைத்து நீக்கி போடுகிறவராய் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இந்த செய்தியை அநேகருக்கு பயன்படும்படியாய் ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளை தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் நூறத்தனையான கிருபைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் பரிபூரணமாய் வெளிப்படட்டும். எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். நீங்களோ ஒரு நாளிலே திடீரென ஓ சோர்ந்து போயிருக்கிற, ஐயா இளைப்படைந்திருக்கிற, ஓ எல்லா வகையிலும் நொடிந்து போயிருக்கிற, உடைந்து போயிருக்கிற நீங்களோ ஒரு நாளிலே புது பலன் அடைந்து நிச்சயமாய் நிச்சயமாய் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாய் உயர உயர பறப்பீர்கள். உங்களை எதிர்க்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமாய் வெட்கப்பட்டு போவார்கள். நிச்சயமாய் உங்களை பார்க்கிறவர்கள் எல்லோரும் அண்ணாந்து பார்ப்பார்கள். உங்களோடு இருந்து உங்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும்.